திண்டுக்கல்லில் பிரபல நிறுவனம் பெயரில் போலி பைகளில் அரிசி விற்பனை, பதினாறு டன் அரிசியை அறிவுசார் சொத்துரிமை அமலாக்க பிரிவு போலீசார் பறிமுதல். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை சேர்ந்த வள்ளுவர் பிராண்ட் என்ற அரிசி விற்பனை நிறுவனத்தின் பெயரில் போலியாக இருபத்தி ஆறு கிலோ பைகளை தயாரித்து திண்டுக்கல்லில் அரிசி விற்பனை செய்வதாக அறிவுசார் சொத்துரிமை அமலாக்க பிரிவு போலீசாரிடம் வள்ளுவர் பிராண்ட் உரிமையாளர் சிதம்பரசாமி அறுபது புகார் அளித்ததின் பேரில் அறிவுசார் சொத்துரிமை அமலாக்க பிரிவு ஆய்வாளர் ஜெப்லா தலைமையில் சிறப்பு எஸ்ஐக்கள் நிர்மலா மேரி, வைரசுந்தரம் உள்ளிட்ட போலீசார் திண்டுக்கல்லில் பல பகுதிகளில் சோதனையில் ஈடுபட்ட போது வடமதுரை அருகே தென்னம்பட்டியில் ஒரு கடையில் தலா இருபத்தி ஆறு கிலோ எடையில் ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து அரிசி பைகள், முள்ளிப்பாடி ஆரோக்கியசாமி நகரில் ஒரு கடையில் தலா இருபத்தி ஆறு கிலோ எடையில் எழுபத்தி இரண்டு அரிசி பைகள் என மொத்தம் அறுநூற்றி பதினேழு பைகளில் பதினாறு டன் அரிசியை பறிமுதல் செய்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவல்.